நம்ம கடைசி வீடியோவில் பார்த்தது மார்னிங் மார்னிங் ஃபுட்டு நம்ம டாக்ஸுக்கு எப்படி வைக்கிறோம்னு. இப்போ நம்ம பார்க்குறது night food, chicken soup with rice. Chicken நான் எப்பயுமே இந்த மாதிரி தனியாக தான் சமைச்சு வச்சுக்கிறது. ஆமாம், சிக்கனு, வாட்டரு, மஞ்சப்பொடி, டர்மரிக் பவுட்ரு, அப்புறம் வந்து தக்காளி, ஒரு தக்காளி போடுவேன், ஒரு பெரிய தக்காளியாக நாலாக கட் பண்ணி போட்டு விட்ருவேன். வேறு எதுவும் சேர்க்குறது இல்லை. நைட்டு சாப்பாடு எப்பயுமே ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஆற வைக்கிற ப்ராசஸ் பண்ணிட்டு தான். என்ன குட்டூஸ், என்ன வேணும்? இவர் சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுவார். ஆமாம், அதான் இது நல்ல பீஸாக தான் வேணும். இந்தா இங்கே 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 வந்தா எடுத்துட்டு அங்கே ஓரமாக போய் சாப்பிட்ணும். சிக்கன் பீஸை எடுத்துகிட்டு போய் கிச்சனில் உள்ள மேட்டில் வச்சு சாப்பிடணும். நல்லா ஆறணும் சாப்பாடு. நாய்களுக்கோ பூனைக்கோ எந்த விலங்குகளுக்கோ சாப்பாடு வைக்கும்போது சூடே இருக்கக்கூடாது. சூடு இருந்துச்சுன்னா நாக்கு பொத்துரும். தனித்தனியாக தான் வச்சுருது, சாப்பாடு தனியாக, சூப்பு தனியாக. அது எதுனாலனா அதை நான் மேலே வாங்கணும், டாக்ஸுக்கு வைக்கும் போது சொல்கிறேன். ப்ராசஸ் தான் இதை ஆற வச்சு இது ரெடி பண்ணி நான் மேலே கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஹாஃப் அன் ஹவர் சால்ட்டாக பிடிக்கும். ஒரு சில நேரம் சாப்பாடு வெள்ளனை வச்சுருப்பாங்க. அப்போ வெள்ளனை வச்சாலும் சூடாக தான் இருக்கும். வெறும் சோறு இல்லை, அதுவும் நிறையா குவான்டிட்டியில் வைக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. இது மாதிரி ஒரு ரெண்டு ரவுண்டு வரும் இந்த பானை சாப்பாடு. இந்தா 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 சாப்பிடுங்க, போதுமா? நல்லா பச்சைக்கறி சாப்பிட்டேன் மதியமே. இது எல்லாத்தையுமே டாக்ஸுக்குன்னே ஒதுக்கிட்டோம். இந்த வெசல்ஸ் எல்லாமே வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. இன்னும் இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு சட்டி இருக்குது. இந்த அங்கே ஒரு சட்டி இருக்குது, அதெல்லாம் பப்பீஸ்க்கு. அது போக அதை விட கொஞ்சம் பெரிய சட்டி இருக்கும். ஏன்னா அந்த சூப் மேலே சோறு வச்சிட்டோம்னா பத்தாது, அதை இன்னொரு ஒரு சட்டியில் வச்சு ரெண்டையும் சேர்த்து தான் கொண்டு போகணும்.
டூ மினிட்ஸ் ட்ரை ஆற விடணும். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கிளறி விட்டோம்னா வேகம் ஆறும். இல்லைன்னா அப்படியே கிடக்கும். இந்த மாதிரி பண்ணுவேன் நைட்டு. கம்பல்சரியாக ரெண்டு சாப்பாடு, ரெண்டு வேளை நாய்க்கு. மார்னிங் வந்து கம்பல்சரியாக தயிர், தயிர் சாதம் தான். தயிர் ரைஸு, வேறு எதுவும் சேர்க்கறதில்ல. நைட்டுக்கு இந்த மாதிரி chicken rice, chicken soup with rice. அப்புறம் இன்னொன்று என்னென்னா ரைஸு, மில்க்கு. மில்க்குன்றது பசும்பால். நம்ம பக்கத்து கிராமத்துலேருந்து என்னோடய கொலீக் ஒருத்தர் கொண்டு வந்துடுவார் டெய்லியும். ஆமாம், பசும்பால், rice plus dry fruit. Dry fruit நான் யூஸ் பண்ணுறது வந்து ஸ்மார்ட் ஹார்ட்டு. அதில் வந்து பவர் பேக், பவர் பேக்னு ஒரு எடிஷன் இருக்குது, அதுதான் யூஸ் பண்ணுவேன். நல்லாயிருக்கும், அந்த ரிசல்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் டாக்ஸுக்கு நல்லா கோட்டெலாம் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும் டாக்ஸு. அதை இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், அதை எப்படி பண்ணுறேன்றது. ஃபஸ்ட்டு ரவுண்டு சாப்பாடு ஆறிடுச்சு, அப்படியே இதில் லோட் பண்ணிக்கிற வேண்டியது. இன்னும் கொஞ்சம் ஈஸியான மெத்தட்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு என்னமோ ஆரம்பத்துலேருந்து இந்த மெத்தட் செட் ஆகிடுச்சு. ஆமாம், ஏன்னா மேக்ஸிமம் எல்லோரும் சிக்கனு ரைஸு எல்லாம் ஒரே மாதிரி கலந்து தான் வைப்பாங்க. அதாவது அரிசி, சிக்கனு, தண்ணி. அரிசி கொஞ்சம் நல்லா வெந்துகிட்டு இருக்கும் போதே பாதியிலே சிக்கனை போட்டுருவாங்க. அப்படி இல்லை எல்லாத்தையும் சேர்த்தே வச்சுருவாங்க. அது ஒரு மாதிரியாக வைப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, தனித்தனியாக வச்சிடறோம். அதே மாதிரி மேலே சர்வ் பண்ணுறதுமே மேலே நான் வைக்க போது சொல்கிறேன். இது சவுண்டு கேட்டுச்சு. டைம் ஆயிடுச்சு. மேலே எல்லாம் முணங்க ஆரம்பிச்சிட்டாங்க, கீழே சவுண்டு கேட்குது.
காலையில் சாப்பாடு கூட கொஞ்சம் கொஞ்சம் அவன் மிச்சம் வைப்பேன். நைட்டு சாப்பாடு ஒருத்தன் தட்டில் ஒரு பருக்க கூட இருக்காது, அடிச்சு நிற்கிறாங்க. அவ்வளோதான். செகண்ட் ரவுண்டு கொஞ்சம் மேலே மாடியில் கொஞ்சம் வைக்கும்போது நல்லா சூடு ஆறிடும். மேக்ஸிமம் இங்கேயே நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆறிடும். சப்போஸ் லைட்டாக சூடாக இருந்தாலும் மாடி ரெண்டாவது மாடினால காற்று நல்லா அடிக்கும் நைட்டு. இப்படியே வச்சு அப்படியே மொத்தமாகவே கொண்டு போயிடுவேன். மேலே எல்லோரும் ரெடியாக இருப்பாங்க. அத்தோடனே சவுண்டு மட்டும் பாருங்க இப்போ. சரி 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 சேரா சேரா சரி வா வா. எப்பயும் போல் அதே மெத்தடு தான். எப்பயும் போல் எண்ணிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு பதினஞ்சு தட்டு இருக்குது. இதையும் பக்கத்தில் வச்சுக்கலாம். இங்கே மேலே இவ்வளோ தான் வெளிச்சம் இருக்கும் நைட்டுக்கு. நாய்க்கு போதுமானது தான். இதுக்கே பெரிய பல்பு தான் போட்டிருக்கேன். ஓப்பன் ஸ்பேஸில் எவ்வளோ வச்சாலும் பத்தாது. தெளிக்க இங்கே வச்சு வெளியில் வா. Good girl. உட்கார் உட்கார் உட்கார். அமைதியாக இருக்கணும். கத்த ஆரம்பிச்சிருவாங்க. கறி வந்துட்டாலே கத்திடுவாங்க. முதல்ல எல்லாத்துக்கும் சிக்கனை மட்டும் பிரிக்கணும். ஈக்குவலாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான், பாகுபாடே கிடையாது. ஏய் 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 அமைதியா கடை. சரி சரி ஜிம்மி. குட்டிகளுக்கு மட்டும் கொஞ்சம் எல்லாம் கறியாக போட்டோம்னா அதை கொஞ்சம் பார்த்து போடணும். ரொம்ப ஹார்டான போன் இருக்கக்கூடாது. ஆ ஓகே. இவங்களுக்கு வேணாலும் போடலாம். ஒவ்வொரு தட்டுக்கும் ஒரு லெக்கு விழுகணும். லெக்குனா கால். ஆமாம், ஒரு தட்டுக்கு ஒரு கால் போதுமானது.
முதல்ல எல்லாத்துக்கும் ஈக்குவலாக வச்சுக்கிடுவேன். அப்படியே ஒரு ஒரு பீஸாக கொஞ்சம் பெரிய பையலுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ரெண்டு பீஸ். வீராக்கு, ஜிம்மிக்கு, ஜிம்மினா கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவேன், அவனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெண்டு பீஸ். சிக்கன் வைக்கிறனே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நைட்டுக்கு மட்டும். ஏன்னா இதா பாருங்க, கபிலனை பார்த்து கத்துறேன் பாருங்க. சிக்கன் அப்போ கொஞ்சம் பெரோசிஸ் ஆயிடுவாங்க. டேய் அப்பப்போ நம்ம அதட்டிக்கிட்டே இருந்தோம்னா அமைதியாயிடுவாங்க. ஜான்சி சவுண்டு கொடுக்கக்கூடாது ஜான்சி, ஓகேவா? சிக்கன் போட்டாச்சு, எல்லா தட்டுக்கும் சிக்கன் தனியாக போயிடுச்சா. இனிமே ரைஸு சூப்பு என்ன லட்சம் கை கொடுங்க, பிடிக்காது. உட்காரு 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 மகன், உட்கார் லட்சு, உட்காரு, கீழே உட்காரு, தரேன். எல்லாத்துக்கும் ரைஸ் மூணு ஒரு கை வைக்கணும். ஏய் எல்லாத்துக்கும் ஒரு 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 கை பெரிய கை சாச்சா. மிச்சம் இருக்கிறத பெரிய பை உள்ளகளுக்கு, சிம்மிக்கு, வீராக்கு, சம்பிக்கு, லட்சுமிக்கு, கைகளுக்கும் மாறாது. தட்டுகள் மாறாது. வச்சு வச்சு பழகுனதுனால அவங்களுக்கு அந்த தட்டு தான். ஏய் சரி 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 சரி, சவுண்டு வேணாமே. ஃபைனலாக இருக்கிற ஜிம்மிக்கு இறக்கி விட்டுட்டோம்னா சரியா போச்சு.
சரி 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 சரி, கொஞ்சம் படுத்து இப்போ ரெண்டையும் கழுவிடுவோம். கழுவுற வரைக்கும் அமைதியாக இருக்கணும். ஏய், அவங்க எடுத்து வச்சாதான் சாப்பிடுவாங்க. சிக்கன்னாலும் சரி, தயிர்னாலும் சரி, பால்னாலும் சரி. வீராங்க வீரா. ஏய் லட்சம் அமைதியாரு, சொல்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கணும். ஏய் சொல்லிக்க, அமைதியா இருக்க, கத்தக்கூடாது. அமைதியா இருக்கணும்னு சொல்லிட்டேன்னா அமைதியா இருத்துடணும், சரியா? தனியாக வச்சுருவோம். வீரா வீரா மட்டும் வா, வீரா மட்டும் வா, வீரா மட்டும் வா. சரி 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 சரி. ஏய் சும்மா அவசரப்படக்கூடாது. சரி வா. இந்தா செம்பி, இங்க வா. ஏய் நிலா இங்க வா. ஏய் நிலா இங்க வா, இங்க வா, இங்க வா. எதுக்கு கொட்டுற? ஏய் அமைதியா இருங்க, கொட்டக்கூடாது. சாப்பிடு. சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக அலசி விடுற காரணம் இந்த மாதிரி கொட்டுனாங்கன்னா அழகாக அள்ளி வச்சிடலாம். அடுத்து யாருக்கு? அலெக்ஸு, ஆதிரா, முடியா முத்துராகம், ஆரணகம். அடுத்து லட்சுமிக்கும் மீனுக்கும். ஏன் மீனு? வீராவுக்கும் சக்கி பாண்டியன். எப்பயும் போல லேபுக்கு மூணு பேர்த்துக்கும் கடைசி ஆளாக வைக்கணும். அவ்வளோதான். அப்புறம் சிட் பேக் அண்ட் ரிலாக்ஸ். ஏய் கையில் கத்தக்கூடாது. கையில மேஜர்.
எல்லாத்துக்கும் ஈக்குவலாக தான் வைக்கணும். வச்சாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நெருக்கி முடிச்சிட்டாங்களா? ஏன்னா சிக்கனு டக்கு டக்குன்னு சாப்பிட்றாங்க. இந்த நேரத்தில் லேப் அவுத்து விட்டுடலாம். டைமிங் மிஸ் ஆகக்கூடாது. ஜிம்மிக்கு எப்பயும் போல் உள்ள இவங்கள கூட சமாளிச்சிடலாம். இந்த ரெண்டு லேபு சமாளிக்கிறது பெரும்பாடு. இப்போ கண்ட்ரோல் வந்துட்டாங்க. நான் சாப்பிட்டு முடிச்சோன்னு அடுத்த தட்டுக்கு தான் ஓட பார்ப்பாங்க. வரைக்கும் அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். கீழே விழுந்த ஒரு பருக்க கூட விட மாட்டாங்க பாருங்க. எல்லா தட்டும் காலியானதுக்கப்புறம் எல்லா பேரும் சேர்ந்து அந்த பருக்கையெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஆனால் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க சாப்பாடை மட்டும். ஏன்னா அளவு சாப்பாடு தான் வைக்கிறேன். காலையிலேயும் அளவாக தான் வைக்கிறேன், நைட்டுக்கு அளவாக தான் வைக்கிறேன். ரெண்டு நேரம் சாப்பாடு வைக்கிறேன். அளவாக வைக்கிறதுனால தான் ஃபிட்டாக இருக்காங்க. ஒபீஸ் கிடையாது, ரொம்ப லீனாகவும் கிடையாது, கரெக்டான பாடி. ஏன்னா ஃப்ரீ லீஃபில் இருக்கனால எனி டைம் ரோமிங்லேயே இருப்பாங்க. உடம்பும் ஃபிட்டாகிக்கிறோம், வெயிட்டும் போடக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபுட்டில் கொஞ்சம் கார்ப்ஸ் அதிகம் தான். ஏய் மீனோ இப்படிதான் நடக்கும். நைட்டு மட்டும் இப்படி நடக்கும். ஏய் அதுலேயும் இந்த ஃபீமேல்ஸை மேய்க்கிறது தான் பெரும்படப்பா. இது எல்லாமே நான் ஆல்ஃபாவாக இருக்கனால நடக்குது. இல்லாட்டி மதிக்க மாட்டாங்க. இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு நான் தான் ஆல்ஃபா. எல்லாம் என் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இவங்க எல்லாம் அமைதியாக இருப்பாங்க. எனக்கு அடுத்த ஆல்ஃபா மாறேன் கோம்பர், அதுக்கடுத்து ஒரு வீரா. ஆமாம், இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா அதுக்கு அடுத்து ஃபீமேல் ஆல்ஃபா ஃபஸ்ட்டு போட்டிக்கிட்டது யார் தெரியுமா? நம்ம கையில் தான். பயப்படவே மாட்டேன். கோம்பை யார், சிப்பிப்பாறை யார்? குணம் அப்படியே அந்த சின்ன வயசுலேருந்து இங்கேயே வளர்ந்தனால அந்த குணம் அப்படியே ஒட்டிடுச்சு. நம்ம நல்ல கார்டிங் சென்ஸ் லேபுக்கு, நம்மகிட்ட இருக்க லேபுக்கு நல்லா வாட்சிங் கெப்பாசிட்டி இருக்கும்.
மாறையெல்லாம் சும்மா சும்மா கத்திகிட்டே இருக்க மாட்டேன். தேவைன்னா மட்டும்தான். மைனூட்டான ஒரு சின்ன சவுண்டு, முக்கில் யாராவது ஒருத்தன் புதுசாக நடந்து வரான்னா தெரிஞ்சிடும். அப்படியே பார்ப்பேன், அப்படியே காற்றுலேயே மோப்பம் பிடிப்பேன். அப்படியே மூஞ்சி மேலே வச்ச மாதிரிக்கே இழுப்பேன். ஏதோ சஸ்பீசியஸாக இருக்குதான்னு ஹூ ஹூன்னா அதோட எல்லாம் அலர்ட் ஆயிடுவாங்க. எல்லா பேரும் அலர்ட் ஆயிடுவாங்க. மாறன் அலர்ட் ஆகிட்டானா உத்துரா, உத்துரா அலர்ட் ஆகிட்டானா லெச்சு, லட்சுமி அலர்ட் ஆகிட்டா எல்லா பேரும் அலர்ட் ஆயிடுவாங்க. லேப் முதற்கொண்டு நாலு பக்கம் நிற்பாங்க. ரெண்டு பேர் இங்கிட்ட ஆக்குபை பண்ணுவாங்க, ரெண்டு பேர் இந்த பக்கம், ரெண்டு பேர் இந்த பக்கம். முடிஞ்சா தள்ளுங்க தள்ளுங்க. ஏய் கையில் அடுத்து வந்துட்டு போகக்கூடாது. இங்கே வா லட்சு, லட்சுங்கிட்டோ இந்த பக்கம் போ, எடுப்பாங்க. நானா கொடுப்பேன், கொடுத்தாதான் யாருமே எடுக்கணும். ஜாக்கி ஏமா சாப்பிடு, எல்லா பேரும் சாப்பிட்டாங்க, ஏன் இப்படி? ஆ ஏய் ஏய் தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, நான் பார்த்துக்கிறேன், தள்ளுங்க. வா ஜிம்மி, முடிச்சிட்டாங்க ஜிம்மி, இன்னைக்கு உனக்கு மிச்சம் இருக்காது. நைட்டு சாப்பாடு மேக்ஸிமம் மிச்சம் இருக்காது. இந்த ட்ரை ஃபுட் மிக்சிங் வைக்கிறப்ப மட்டும் இந்த ருத்ரா கொஞ்சம் வச்சுருக்கேன். ருத்ரா எப்பயுமே அளவாக தான் சாப்பிடுவேன். அப்படியே பழகிட்டேன். தக்காளி தக்காளியாக இருக்கணும். தள்ளிக்க. ஏ அவ்வளோதான் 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 அவ்வளோதான். இங்கே வைக்கிறேன். காலில் கீழ வெட்டிடாமடா, தள்ளுங்கடா. இந்த பாத்திரமும் ஷார்ப்பாக கிடையாது, முட்டையாக தான் இருக்கும் போல வாஷிங். தள்ளி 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 தள்ளி. இந்தா நைட்டு சாப்பாடு ஒரு பருக்க விட மாட்டாங்க. அப்படியே எல்லா பக்கம் இருக்கிறத பூராத்தையும் சாப்பிட்ருவாங்க. உங்கள் ஜோடி கிடையாதுங்க, வாங்க. நைட்டு பதினொன்று ஏழு, வெயில் இப்படி தான் ஓடுது. பதினோரு மணி ஆயிடும், பதினொன்றரை மணி. என்னடா கொஞ்சம் ஆயிலாக இருக்குமா சிக்கனில், ஆயிலை ஒட்டிருக்கு அப்படியே தரையில் தேய்ப்பேன். இந்த ஸ்மால் பிரீட்ஸு இவங்க டேஷன்ஸ் அதுலேயும் ஆதிரை அதிகமாக பண்ணும். அப்புறம் எல்லாம் போகிற அப்புறம் அப்படியே விட்டோம்னா ரொம்ப நேரம் ஆகும், முடிச்சு விட்ருவோம். தள்ளி தள்ளி.
மாறா உள்ளே போகலாமா? மீனோ வாங்க உள்ளே போங்க, டைம் ஆயிடுச்சு. மீனும் ஹீட்டில் இருக்கனால இப்போவே மாறனோட செட் பண்ணுறேன். ஆமாம், ஒரு அந்த பத்து நாளைக்கு உள்ளே விட்டோம்னா செட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். சரிங்க, இந்த கேப்பில் மோஷன் அப்புறம் அள்ளிடலாம். அப்போ எப்போ எடுக்கிறனால மேக்ஸிமம் இருக்காது, ஒன்று ரெண்டு இருக்கிறது இருக்கத்தான் செய்யும். குட்டி பயிர்களெல்லாம் லேட்டாக தான் போவாங்க. தள்ளிங்க தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க. அவ்வளோதான். நைட்டுக்கு எல்லோரும் ஒரே ஷெட்டு தான். இந்த பெரிய ஷெட்டில் படுத்துருவாங்க. தேவைப்பட்டால் ஃபேன் போடுவேன், இல்லாட்டி போட மாட்டேன். நைட் நேரம் மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் ஃபேன் தேவைப்படாது. ஒரு சில நேரம் இந்த மழை நேரத்தில் போட்டுருவேன், ஈரமாயிட்டே இருக்கும். இல்லை ஃபேன் போட்டால் காயும். மித்தபடி நைட்டுக்கு இந்த ஷெட்டு க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். பகலில் கிணல் வாஷ் போட்டுறது, நைட்டுக்கு நார்மல் வாஷு போதுமானது. போகலாமா? உள்ள அவன் லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். போதுமா தண்ணி மீனும்? சரி, நல்லா வாக்கமா. அப்போ தூங்குங்க, குட் நைட். வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, வெளில லைட்டாக சேர்த்து ஆஃப் பண்ணி தான் வெளியே வர முடியும். ஆஃப் பண்ணியாச்சு, இருட்டாயிருச்சா? அப்படி தான் இருக்கும். தண்ணி நிறைய உள்ள இவங்களை உள்ளே செட் பண்ணி விட்டுறலாம். ஆடாடே, ஆ கமான். சரி வரவா? படுங்க, சண்டை போடாமல் படுக்கணும், அமைதியாக, சவுண்டு வரக்கூடாது.
நிறைஞ்சிருச்சு. இது நைட்டு குடிக்கிறதுக்கு அப்படியே வச்சிடலாம். வரவா? குட் நைட், தூங்குங்க போயெல்லாம். பாய்.